போதும், உடல் ரீதியாவும் டார்ச்சர் அனுபவிச்சுட்டேன், மன ரீதியாவும் டார்ச்சர் அனுபவிச்சுட்டேன். எனக்கு இது வேண்டாம், இந்த லைஃப். என் கல்யாண வாழ்க்கையே மோசமா போயிருச்சு.
கல்யாணம் ஆகி ஒரு அறுபத்தஞ்சு எழுபது நாள்ல தற்கொலை. மாமியார் ஒரு பக்கம் இங்க நிக்காத அங்க நிக்காத, சாப்பாடே பார்த்தது இல்லையா, சோறு சோறுன்ற, துணிய கையில துவ, விளக்க மட்டும்தான் செய்யணும், சமைக்க கூடாது. மாமனார் ஒரு பக்கம் சொத்து எழுதி வைப்பாரா, ஜுவல்ஸ் எங்க, முந்நூறு பவுன் தான் போட்டாரு, மீதி இருநூறு பவுன் எங்க, காலையில எட்டு மணில இருந்து சாயந்தரம் மூணு மணி வரைக்கும் பேசி டார்ச்சர் பண்ணிருக்காரு. சரி, இவங்க ரெண்டு பேர் தான் இப்படி. ஹஸ்பண்ட் வந்து சப்போர்ட்டிவா இருந்தாலும் ஓகே மேனேஜ் பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருக்க போக அந்த பொண்ணுக்கு ஹஸ்பண்டும் வந்து நைட் எல்லாம் டார்ச்சர், இடுப்பு எலும்புல இருந்து பிரைவேட் பார்ட்ஸ் ஃபுல்லாமே காயங்கள் ஏற்படுற அளவுக்கு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட், அந்த அளவுக்கு ஒரு டார்ச்சர் அனுபவிச்சு அந்த பொண்ணு வந்து இறந்திருக்கு. அந்த பொண்ணு வந்து கொடுத்த டையிங் டிக்ளரேஷன் வச்சு இன்னும் கூட ஒரு சிவியர் ஆக்ஷன் எடுக்கல. சரி, rithanya எல்லாரும் உயிரோட இருக்காங்கன்னே வச்சுப்போம். போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இந்த சமூகம் என்ன சொல்லும்? பணக்கார பொண்ணு, அட்ஜஸ்ட் பண்ணி வாழ தெரியல, அட்ஜஸ்ட் பண்ணி தான் இருக்கணும் கல்யாணம் ஆனா. சரி, இப்ப உயிரோட இல்ல, என்ன சொல்றாங்க சமூகம்? அந்த பொண்ணு மேல தப்பு, படிச்ச பொண்ணு தானே, ஏன் சூசைட் பண்ணிக்கணும் அப்படின்னு கேக்குறாங்க. படிச்ச பொண்ணு தான், நம்ம நினைக்கிறத விடயே அந்த பொண்ணோட பழக்க வழக்கங்கள், லைஃப் ஸ்டைல் எல்லாமே ரொம்ப இண்டிபெண்டா தைரியமான ஒரு பொண்ணு தான். அவ்வளவுதான் வந்து ஆஹ் செல்வாக்கு இருந்தாலும் அந்த பொண்ணே வந்து சம்பாதிக்கணும், ஆஹ் மேல மேல உயரணும், சாதிக்கணும் அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸ் இருக்க ஒரு பொண்ணு தான். ஆனாலும் ஏன் இந்த எண்ணம் வந்துச்சு? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரே ஒரு விஷயம் தான். இந்த சில பேர் வந்து ஆஹ் நார்மலைஸ் பண்ணுவாங்க நம்மளோட கல்யாண வாழ்க்கை. புது மண பெண் வந்து ஒரு ப்ராப்ளம்ல இருக்காங்க, இல்ல அதை வந்து சார்ட் அவுட் பண்றதுக்குன்னு வராங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்க வந்து அதை சார்ட் அவுட் பண்றதுக்கான தைரியம் கொடுக்கலனாலும் பரவாயில்ல, நார்மலைஸ் பண்ணாதீங்க. இப்ப நார்மலைஸ் பண்றதுன்னா எப்படின்னா, அச்சோ இதுக்கே நீ இப்படி சோர்ந்துட்டா எப்படி, இன்னும் நீ பார்க்க வேண்டியது நிறைய இருக்கு, கல்யாண வாழ்க்கைனா இப்படிதான் இருக்கும், நீங்க வந்துட்ட அப்படின்னாவே எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். எதுக்குங்க எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணணும்? ஆமாங்க, கல்யாண வாழ்க்கைனாவே அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும், இல்லைன்னு சொல்லல. அதுக்குன்னு ஒரு லிமிடேஷன்ஸ் இருக்கு. உங்க அப்பா அம்மாவை தவிர யாருமே இந்த ப்ராப்ளம சரி செய்யவே முடியாது. உங்க அப்பா அம்மாவை மட்டும்தான் இதுக்கான ஒரு சொல்யூஷன் கண்டிப்பா உங்களுக்கு பண்ண முடியும். ஒரு தேர்ட் பர்சன் கிட்ட தயவு செஞ்சு போகாதீங்க. It's my kind request. இது எல்லாமே உங்களுக்குள்ளேயே பூட்டி வச்சுக்காம வாய் விட்டு சொல்லுங்க, அழுதுருங்க. Because நீங்க உள்ளேயே பூட்டி வச்சுக்க வச்சுக்க என்ன ஆகும், மனசு பாரமாகும், டிப்ரெஷனுக்குள்ள போவீங்க. அடுத்து சூசைடல் தாட்ஸ் ஒரு செகண்ட்ல வந்துரும், உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாம போகலாம். இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடக்கலாம். அடுத்த rithanya நம்ம இழக்க கூடாது. அவன் சைக்கோன்னு தெரிஞ்சிருச்சா, டார்ச்சர் பண்ணான்னு தெரிஞ்சிருச்சா, நல்ல சைக்காட்ரிஸ்டா பார்த்து ட்ரீட்மெண்ட் எடுப்பா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு நேரா அப்பா அம்மா கிட்ட போயிட்டு வாய் விட்டு அழுதுருங்க, இல்லைன்னா சொல்லிருங்க. உள்ளுக்குள்ளேயே வச்சுட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு உங்களுக்குள்ளேயே புழுகிக்கிட்டு இருக்காதீங்க.
எந்த அப்பா அம்மாவும் நீ இவ்வளவு கஷ்டப்படுற, நீ அங்கேயே போய் இருமா அப்படின்னு யாரும் சொல்ல போறது இல்ல. அவங்க எதா இருந்தாலும் பாத்துப்பாங்க. அவங்க கண்டிப்பா உங்களுக்கு உங்களை வளர்த்து ஆளாக்கி உங்களுக்கு எல்லா அழகையும் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சு எல்லாமே பண்ணவங்க அவங்கதான். இதையும் அவங்க சால்வ் பண்ணி வைப்பாங்க. சோ மீண்டும் ஒரு ரிதன்யாவை நம்ம இழந்துடக்கூடாது. நன்றி.